நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். எந்த மனிதனுக்கு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருந்தால், மனுஷனோடு ஐக்கியமாய் இருப்பவர்கள் புது பலன் அடைய முடியாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். ஊழியர்களுக்கும் காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைய முடியாது. கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்கு காத்திருக்க வேண்டும். அவர்கள்தான் புது பலன் அடைந்து கழுகுகளை போல சேட்டைகளை அடித்துக் கொண்டு எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போவதில்லை. அதே சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்கிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. நாம் யாரை தேடுகிறோம்? யாரை தேடி ஓடுகிறோம்? எதை தேடி ஓடுகிறோம்? எதை நோக்கி ஓடுகிறோம்? நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. அவர்கள் புது பலனை அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து கொண்டு எழும்புவார்கள். என்னுடைய வாழ்க்கையில ஆரம்ப நாட்கள்ல பதினைந்து வருடம் இந்த வேதத்தையும் நான் நேசித்து கர்த்தரோடு ஐக்கியமாக இருந்தேன். இயேசுவோடு ஐக்கியத்துல நான் வாழ்ந்து வந்தேன். அந்த ஐக்கியத்தை விட்டு ஊழியர்களோடு ஐக்கியத்தை வைக்க ஆரம்பித்தேன். மக்களோடு விசுவாசிகளோடு ஐக்கியத்தை வை வைக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதம் குறைந்து கொண்டே போனது. வீணான நேரத்தை ஊழியர்களோடும் விசுவாசிகளோடும் நான் செலவழிக்க ஆரம்பித்தேன். மணிக்கணக்காக போன்கள் மூலமாக ஊழியர்களோடும் விசுவாசிகளோடும் பேச ஆரம்பித்தேன். தேவனுடைய வெளிப்பாடு, தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையில குறைந்து கொண்டே போனது. இதை எனக்கு இதை அறியாமே நான் இருந்தேன் ஐந்து வருடங்கள். மீண்டும் ஆவியானவர் என்னை என்னுடைய தவறை, என்னுடைய பாவத்தை சுட்டி காண்பித்தார். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
இயேசுவோடு இருந்த ஒரு சீசர், அப்போஸ்தலர், அவர் பார்க்காத அற்புதங்கள் கிடையாது. இயேசுவின் இரண்டாம் வருகையை குறித்து தெளிவாக தரிசனத்தை கண்டு வெளிப்படுத்துதல் எழுதி வைத்திருக்கிறார். அந்த யோவானையா சொல்கிறார், என்னுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இன்று அநேக விசுவாசிகள் இந்த உலக மக்களோடு ஐக்கியம் வைக்கிறார்கள், இந்த உலக அரசாங்கத்தோடு ஐக்கியம் வைக்கிறார்கள், இந்த உலக அரசாங்கத்துல இருக்கிற அதிகாரிகளோடு ஐக்கியம் வைக்கிறார்கள். இது உங்க தலையை உயர்த்தாது. உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் இருந்தா அவர் உங்களுக்கு தலையா இருப்பார். நீங்கள் மனிதன் உங்களுக்கு தலையா ஒரு வேளை இருந்தா அந்த இடத்துல பிசாசு உங்களுக்கு தலையா இருக்கிறான். மனிதன் உங்களை அதிகாரம் செய்தால் பிசாசு உங்களை ஆளுகை செய்கிறான். உங்களை ஆளுகை யார் செய்ய வேண்டும்? பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டும். மனிதன் செய்யக்கூடாது, ஊழியர்கள் செய்யக்கூடாது. ஊழியர்கள் போதிப்பதும் கற்றுக் கொடுப்பதும் தான் ஊழியர்களுடைய வேலை. நானும் ஒரு தீர்க்கதரிசி தான். நான் உங்களை ஆளுகை செய்யும் கூடாது. நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் போதிப்பதும் தான் என்னுடைய வேலை. உங்களை ஆளுகை செய்யக்கூடிய நபர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர்தான் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். எந்த மனிதனும் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. ஆதியிலே தேவன் மனிதனை படைத்த பிறகு ஆதாமை சொன்னார், இது ஆண்டுகொள், காத்துக்கொள், பண்படுத்து. அவர் ஆளுகை செய்யல, பண்படுத்தல, காத்துக்கொள்ளல, எல்லாவற்றையும் இழந்து விட்டார். இப்போது நான் உங்களுக்கு சொல்றேன், இப்ப ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்ன ஆளுகை செய்யுங்க, என்னை காத்துக்கொள்ளுங்க, என்னை பண் பண்படுத்துங்க, என்னை பயன்படுத்துங்க. ஆண்டவர் இடத்துல நீங்க இந்த விண்ணப்பத்தை வைக்கும் போது, இந்த ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கும் போது ஆண்டவர் உங்களை ஆளுகை செய்ய ஆரம்பிப்பார்.